அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நம்முடைய சத்குருவானவர் அனைவருக்கும் தாயாக இருந்து வழிநடத்துகின்ற ஷிரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக அறிவுறுத்தி எழுதிய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகள், அற்புத அனுபவ உரைகள், இன்னும் மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்துகின்ற சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே ஒவ்வொரு ஆடியோக்களிலும் உரைத்துக் கொண்டு வருகின்றோம். ஆகவே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை ஆழமாக உள்வாங்கி அந்த உபதேச மொழிகளின்படி நடந்து கொள்வதற்குரிய தன்மைகளை வளர்த்து கொண்டு பகவானுடைய பாத கமலத்தில் மேன்மேலும் சரணாகதி அடைய வேண்டும். அதனையே பகவான் எதிர்பார்க்கின்றார். ஆகவே தம்முடைய உபதேச மொழிகளின்படி எந்த மனித உயிரானது வாழ்கின்றதோ அந்த உயிர்களை சற்று மேலாக பகவான் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றார். ஆகவேதான் பகவான் கூறுகின்றார், எமக்கு வழிபாடு அவசியமில்லை, இருப்பினும் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் எம்முடைய அருட்செயல்களை சிந்திப்பதும் எம்முடைய உபதேச மொழிகளின்படி வாழ்வதுமே வழிபாடாக யான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானுடைய அனைத்து சாய் சரித்திர அருள்மொழிகளையும் உபதேச அறிவுறுத்துகின்ற உயர்ந்த சத்திய மொழிகளையும் மிக ஆழமாக உள்வாங்கி அதில் பொதிந்துள்ள மிக ஆழமான சத்திய உயர்வான தன்மைகளை பெற வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் நாம் அனைத்தையும் கடைபிடித்து நாம் இறை சமூகத்தில் ஒரு ஒரு சிறந்த உயிராக மறுமலர்ச்சி அடையக்கூடிய தன்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பகவான் ஒரு பருவ பருவமேகம் போன்றவர். தமது அமிர்தத்தினை நிகர் மொழிகளை தங்குதடையின்றி விரிவாக அனைத்து இடங்களிலும் பரவும்படி அவர் ஆனந்த மழை பொழிகின்றார். இவைகளை நாம் மகிழ்ந்து அனுபவித்து நமது உள்ளம் நிறைவேறும் வரை ஜீரணித்துக் கொண்டே வர வேண்டும் எமது குழந்தைகளை.
என்று பகவான் உரைக்கின்றார். அதன்பின் தனிப்பயன் கருதி சேம ஒதுக்கீடு ஏதுமன்றி மற்றவர்களுக்கும் பரிமாற வேண்டும் என்றும் கூறுகின்றார். நமது விழிப்பு நிலையில் அவர் போதிப்பவைகளுக்கு இந்நியதி பொருந்துவதுடன் கனவு நிலையில் அவர் நமக்கு அளிக்கும் காட்சிகளுக்கும் இது பொருத்தமாக இருக்கின்றது. பகவானுடைய அனைத்து அறிவுறுத்தல்களும் உபதேச மொழிகளும் சொல் ஒன்று செயல் ஒன்று நில்லாது அவருடைய உபதேச மொழிகள் படியே பகவானுடைய ஆக்கிரமிப்பும் பிரசனமும் இருக்கின்றது. எதனை உபதேசமாக பகவான் அறிவுறுத்துகின்றாரோ அந்த தன்மையிலே பகவானுடைய பேராற்றல் இயங்குகின்றது என்பதை நாம் நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயத்தை பகவான் அறிவுறுத்துகின்றார். பகவானை குறிப்பிட்ட ஆலயத்தில் மட்டுமே மிக விசேஷமான சக்திகள் கொண்டவராக உருவகப்படுத்துவது, மேலும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை பகவானிடம் எடுத்து கூறும் பிரதிநிதிகள் போன்று மனப்போக்கில் பலர் ஈடுபடுகின்றார்கள். அது உண்மை அதுவல்ல என்று பகவான் உரைக்கின்றார். எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லோருடைய வேண்டுதல்களும் எல்லோருடைய இல்லத்திலும் இருக்கின்ற துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் பகவான் நேரடியாகவே செவிசாய்க்கின்றார். ஆனால் அங்கே நீங்கள் உங்களை இட இழந்து இணக்கமாக பிரார்த்திக்க வேண்டும். நிறைய குறைகளை ஒப்படைத்துவிட்டு பகவானுடைய பாத கமலத்தில் அமர்ந்து கொண்டு இணக்கமாக பேசி முழுமை சரணாகதி அடைந்த பிறகு நீங்கள் நம்பிக்கை பொறுமையோடு காத்திருந்து விசுவாசம் கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் இணக்கமாக கூறினீர்கள் என்றால் கண்டிப்பாக பகவான் அதற்குரிய தீர்வினை வழங்குவார். இதில் வழங்குவது வழங்காது என்பது நம்மிடத்தில் தான் இருக்கின்றது. நாம் எவ்வாறு அவரை பிணைத்து கொண்டு நம்முடைய இகஜக தேவைகளை ஒளியும் மறைவின்றி ஒப்படைத்துவிட்டு ஆழமாக அவரின்பால் நாம் பிணைந்து கொண்டு வழிபட்டு அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைகின்றோமோ அந்த தன்மையில் மட்டுமே பகவானுடைய பேராற்றல் நமக்காக இயங்குகின்றது, நம் இயக்க வைக்கின்றது, நமக்குள் இருந்து கொண்டு நம்மை ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி பரிணமிக்க வைக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக பகவான் தமது பக்தர்களை தமது சொந்த குழந்தைகள் சிசுக்கள் போலவே நேசிக்கின்றார், நேசித்தும் வருகின்றார். இன்றளவும் கூட அவ்வாறாகத்தான் இருக்கின்றார். ஒரு சமயம் பகவான் ஒரு குழந்தையை சுட்டி காண்பித்து, இந்த குழந்தை தூங்கும் போது நாம் அருகில் இருக்க வேண்டும், விழித்திருந்து கவனித்து சிரமம் இருக்க வேண்டும் என்று கூறினாராம். பாருங்கள், பக்தர்களின்பால் பகவானுடைய அக்கறை அத்தகையதாக இருந்திருக்கின்றது. எப்பொழுதுமே பகவான் தமது பக்தர்களின் பின்னாலேயே இருந்து பக்தர்களை தாங்கி வருகின்றார். இதுவே உண்மை. எமது குழந்தைகளை நன்றாக கவனித்து நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். பல உயரிய பக்தர்களுக்கு, நாணை இழந்த அகந்தை இல்லாத பக்தர்களுக்கு சத்திய இறை பண்புகளை கடைபிடிக்கின்ற பக்தர்களுக்கு உயர்ந்த அன்பினால் பகவானை பிணைந்து கொண்டு அவரே கதி என்று கிடக்கின்ற முழுமை சரணாகதியோடு பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்த அனைத்து பக்தர்களுக்கும் பகவான் இவ்வாறாகத்தான் சேவகனாக, குழந்தையாக, தாயாக, தகப்பனாக, நண்பனாக இருந்து வழிநடத்துகின்றார். இதனை நீங்கள் நன்றாக உள்ளத்தில் உரை உறைந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதில் முழு நம்பிக்கை கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. இந்த உண்மையை கிரகித்துக் கொள்ளும் பொழுது உங்களுடைய மனதில் அச்சம், கவலை எதுவும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையும் விசுவாசம் ஏற்படும். ஏன் இவ்வாறாக நிறைய அனுபவ அற்புதங்களையும் உபதேச மொழிகளையும் கூறிக்கொண்டே இருக்க இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏனெனில் இவ்வாறாக சிறு வயதில் நீங்கள் வாய்ப்பாட்டை தினமும் மாலை வேளையில் படித்துக் கொண்டே இருப்போம். ஏன் திரும்ப திரும்ப நம்முடைய ஆசிரியர் அதனை ஸ்கேரால் வைத்துக்கொண்டு ஒருவர் கூற மற்றவர்கள் அதனை கூறிக்கொண்டே வருவோம். அவ்வாறாக ஏன் அவ்வாறாக இருந்தால் அது வந்து இன்று இன்று வரைக்கும் அதையே ஒரு தொனியில் நாம் கூறுவோம். மறக்காத அந்த வாய்ப்பாடை, கணித வாய்ப்பாடை இன்றளவும் கூட அதே தொனியில் சிறு குழந்தை போன்று கூறினால் மட்டுமே அது நினைவுக்கு வரும். அவ்வாறாக சில விஷயங்களை ஆழமாக நாம் மீண்டும் மீண்டும் சத்திய உரைகளை கேட்கும் போதும் உள்வாங்கும் போதும் அதனுடைய முழு தன்மையும் நமக்கு உருவேற்றப்பட்டு இரத்த நாளங்களில் அது ஊடுருவி மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக இருக்கின்றது. பகவானுடைய உறுதிமொழிகளில் பகவானுடைய பேராற்றலும் இணைந்தே வருகின்றது. பலருடைய வாழ்வில் பகவானுடைய எழுத்துக்களை படிக்கும் பொழுது எழுத்துக்கள் அல்ல, அது மிக வீரியமாக சென்றடைந்து அவர்களுடைய உள்ளத்திலும் இதயத்திலும் வியாபித்து ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியையும் தெளிவையும் அவர்களுடைய மன குழப்பத்தையும் நீண்ட நாட்கள் அவர்கள் எதிர்பார்த்திருக்க எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயத்திற்கான ஒரு தீர்வாகவும் பலருக்கு இருக்கின்றது. சிலருக்கு தெளிவடையாத ஒரு சிந்தனை சிந்தனையாக இருக்கின்ற சில விஷயங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பாதையை காண்பிக்கின்றது. தனக்குத்தான் இது அனைத்தும் கூறியிருக்கிறார்கள் பகவான் என்பது போல் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இதனை உட்புகுத்தி கொண்டு இதன்படி வாழ்கின்றார்கள். பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளும் அவ்வாறாக எளிதாக சென்றடைந்து ஒரு உயரிய மாற்றத்தையும் தெளிவையும் தீர்வையும் தரக்கூடிய சக்தி வாய்ந்த சொற்றொடர்களாக இருக்கின்றது. ஆகவேதான் பகவான் மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை அறிவுறுத்த அவர் கேட்கிறார். எமது குழந்தைகளே, இதனை ஆழமாக நான் கூறுகின்றேன். எங்களுடைய உபதேச மொழிகளை நீங்கள் பல பேர் கேட்டு நடக்க முடியாது. சத்தியம் உண்மை எங்கிருக்கின்றதோ, நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் எந்த ஒரு மனித உயிர் இருக்கின்றதோ அவர்கள் மட்டுமே கேட்பார்கள். நாங்கள் ஆகவேதான் இதை கேட்க வேண்டும் என்கின்ற எந்த ஒரு நிலையும் நாங்கள் எடுத்துரைக்கவில்லை. எங்களுடைய உபதேச மொழி சத்திய உண்மையை, சத்திய ஆன்மீகத்தை, தனி மனிதனுடைய உயர்ந்த பண்புகளை மாற்றிக்கொண்டு இறை சமூகத்தில் மிகச்சிறந்த உயிராக மறுமலர்ச்சி அடைய வைக்கக்கூடிய உயர்ந்த சித்தாந்த சுய விழிப்புணர்வு போதனைகளை உள்ளடக்கியது. அதற்குத்தான் நாங்கள் எங்களுடைய இதை கொண்டு போய் சேர்க்க நாங்கள் வரவில்லை. பகவானை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் வேண்டும் என்பது எங்களுடைய நிலை அல்ல. பகவானுடைய பேராற்றல் இவ்வாறாக இருக்கின்றது, பகவானுடைய ஆதி மூல ஆற்றல் எவ்வாறாக இருக்கின்றது, அவர் எவ்வாறு வாழ்ந்தார், அதன்படி நாம் வாழாவிட்டாலும் அவர் கூறுகின்ற இந்த சுய விழிப்புணர்வு போதனை முறைகளையும் உபதேச மொழிகளையும் கடைபிடித்து வாழ்வதற்குரிய தனித்தன்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பேர் ஆவலினால், தொலைநோக்கு பார்வையினால் மட்டுமே இதனை உரைத்துக் கொண்டு வருகின்றோம். சத்திய ஆன்மீகம் இங்கே மறைந்து கிடக்கின்றது, எமது குழந்தைகளை மறைந்து கிடக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் இதனை பிடித்து கொண்டு நீங்கள் ஏணியாக வைத்துக் கொண்டு ஏறி உங்களுடைய இகஜக வாழ்வில் மிக சிறந்த மனித உயிராக மாற்றி சித்தம் தெளிவடைந்து உயர்ந்த உயிராக பரிணமிக்க வேண்டும், மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு வருகின்றோம். எங்களுடைய சொற்கள் ஒரு நாள் கண்டிப்பாக பலருடைய வாழ்விலும் மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவேதான் இன்று கேட்கின்ற நீங்கள் உங்களில் ஒருவராவது ஆத்ம மறுமலர்ச்சி பெற்று சிறந்த உயரிய பாதையை பாதையை நோக்கி செல்வீர்களேயானால் அதுவே எங்களுக்கு போதுமானது. ஒரு குருவானவன் இன்னொரு குருவாக உயர்த்ததற்கு பாடுபடுகின்றான். கூட்டத்தை சேர்ப்பது எங்கள் எங்களுடைய நோக்கம் அல்ல. குருவின் மீது நாட்டத்தை சேர்த்து ஒவ்வொரு தனி மனித உயிரும் ஆத்ம மறுமலர்ச்சி அடைந்து இறை பண்புகளோடு வாழ்ந்து அவன் பல பேருக்கு வித்தாக முன் உதாரணமாக வாழ வேண்டும் என்பதற்குத்தான் நாங்கள் மிக ஆழமாக இதனை யான் உரைக்கவில்லை எமது குழந்தைகளை, பகவானை என்னுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டு இதை உரைக்க வைக்கின்றார். ஆகவே நான் இதற்கு தகுதியற்றவள், நானே இழந்தவள், நான் சாட்சியாக பற்றில்லாமல் பற்றுகின்றேன். ஆகவே யான் உரைப்பதாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் இதனை உட்புகுத்திக் கொள்ளாமல் கோட்டை விட்டவர்கள் ஆகிவிடாதீர்கள். பகவானை உரைப்பதாக ஏற்றுக்கொண்டு முழுவதையும் நீங்கள் உள்வாங்குங்கள், மிகச்சிறந்த உயரிய நிலையை அடைவீர்கள் என்பது திண்ணம். பகவான் மேலும் கூறுகின்றார், நான் எங்கும் இருக்கின்றேன், நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்கள் இடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கிறேன். நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கு உட்பட்டவன் அல்லன் என்று கூறுகின்றார் பகவான். பாருங்கள், எவ்வளவு மிக வியாபித்த இந்த ஆற்றல் அண்ட சராசரத்தையும் ஆட்படுத்தி கொண்டு நம் முன்னே ஒரு சிறு குழந்தையாக வியாபித்து பிரசன்னமாகி நம்மை நிலைகுலைய செய்கின்றது. பகவானுடைய பேராற்றல் உயரிய அன்பின் ஆற்றலாக இருக்கின்றது. ஹனுமனுடைய சிவரூபத்திலேயும் தோன்றியவர். ஆதி திருவினுடைய அடையாளமாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றார். எவ்வாறெல்லாம் நீங்கள் பாவிக்கிறீர்களோ, உங்களுடைய மனோபாவம் எவ்வாறு இருக்கின்றதோ அவ்வாறாகத்தான் பகவானுடைய பேராற்றலும் உங்களை வழிநடத்தும். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. எமது குழந்தைகளை, இதை நன்றாக கேளுங்கள். அந்த ஆற்றல் எதுவுமே செய்துவிட முடியாது. உங்களுடைய ஆழ்ந்த உள்ளார்ந்த நம்பிக்கையினாலும் விசுவாசம் மற்றும் பொறுமையினாலும் ஏற்றுக்கொள்கின்ற விதத்தினாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு நாணை இழந்து தூய்மையான அன்பினால் பிணைத்துக் கொள்கின்ற அந்த பிணைப்பினாலும் மட்டுமே பகவானுடைய ஆற்றல் உங்களுக்குள் உருவேற்றி கொண்டு உங்களை உயர்ந்த பாதைக்கு வழிநடத்த முடியும். நீங்கள் இடம் கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் மாறவில்லை என்றால், வாயை திறக்கவில்லை என்றால் தாய் கூட உணவை வழங்கிவிட முடியாது. ஆகவேதான் பகவானுடைய ஆற்றல் நீங்கள் எவ்வாறு இருந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு எந்த மனோபாவத்தோடு பகவானுடைய முழு முதல் உயரிய பண்புகளை உபதேச மொழிகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களை பண்படுத்திக் கொள்ள முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த கணத்தில் பகவானுடைய பேராற்றல் உங்களுக்கு உருவேற்றி கொண்டு உங்களை வழிநடத்தும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தாந்தோன்றித்தனமாக பல விஷயங்களை செய்துவிட்டு பகவான் நாமத்தை மட்டும் உச்சரித்து விட்டு இருந்தீர்களானால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏட்டு சுரக்காய் கதி கறிக்கு உதவாது. உணர வேண்டும், தெளிய வேண்டும். சில விஷயங்களை கேட்டு ஆழமாக உட்புகுத்தி கொண்டு அனுமதி நிலையை அடைய வேண்டும். இங்கே உணர்தல் என்பது மிக முக்கியமான விஷயம். இல்லையெனில் யான் இருட்டில் அமர்ந்து கொண்டு வெளிச்சத்தை பார்த்து பேசுவது போலாக இருக்கின்றது. ஆகவேதான் இங்கே அனைத்து விஷயங்களையும் கூறினாலும் உங்களுடைய நீங்கள் சுயமாக சிந்தித்து பகவானோடு ஒரு உயரிய பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முழுமுதல் சரணாகதி அடைய வேண்டும். உங்கள் உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஒளிவு மறைவின்றி கூறி இணக்கமாக பூஜித்து வந்தால் மட்டுமே உயர்ந்த நிலையை பகவானுடைய முழு முதல் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அவ்வாறாக இருந்தால் மட்டுமே பகவான் அனைத்தையும் வழங்குவார். ஆகவே நீங்கள் நாணை விடுத்து சரீர பாவனை ஆகியன உங்களை விட்டு விலகி நீங்கள் உங்களை வெற்றிடமாக்கிக் கொள்ள வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் குருவினுடைய அந்த உயரிய ஆற்றலுடைய தன்மையை உணர முடியும். உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையான அந்த இடைவெளி துண்டிக்கப்பட்டு நீங்கள் எளிதாகவே உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் பெறுவதற்குரிய நிலையை உங்களுக்கு நீங்களே அடைய அடைய செய்து கொள்ள முடியும். நீங்களே உங்களை ஈர்ப்பு சக்தி உடையவர்களாக ஆக்கிக் கொள்ள முடியும். எவ்வாறு என்றால், நீங்கள் உங்களை கவனிக்கும் பொழுது மட்டுமே உங்களுக்குள் இருக்கின்ற அந்த இரையாற்றல் உயிர் சக்தியானது இயங்க ஆரம்பிக்கும். இயங்க ஆரம்பித்த அடுத்த கணம் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி சென்று கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் செய்கின்ற செயல் நீங்கள் அல்ல, நான் அல்ல என்கின்ற தன்மை எடுக்கும் பொழுதெல்லாம் அனைத்து செயலுக்கும் நீங்கள் பொறுப்பா பொறுப்பேற்க முடியாது, பொறுப்பேற்க மாட்டீர்கள். அந்த அனைத்து விஷயத்தையும் செய்கின்றவன் நமக்குள் இருக்கின்ற மூல இறையினுடைய ஒரு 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 சிறு துளியாகிய உயிர் சக்தியானது உங்களுக்குள் வியாபித்து இயங்க ஆரம்பிக்கின்றது. ஆகவே இந்த மூல சூட்சுமத்தை புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக பகவான் பல விஷயங்கள் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஒரு சிறிய எடுத்துக்காட்டை இங்கே கூறுகின்றார் பகவான், அதனை மட்டும் கேளுங்கள். ஒரு தியானம் எவ்வாறாக இருக்க வேண்டும், தியானித்தல் என்பது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பகவான் கூறுகின்றார். இவ்வளவு நாள் மனதிற்கு பிடித்தமானவராக இருந்தவரை சட்டென்று பிரிவது என்பது ஒரு எளிதான விஷயமாக இருக்கின்றது. திடீரென்று அவரது நினைவுகளை ஆழ்மனதில் இருந்து அழிக்க முடியாது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகவே அந்த அன்பு வழி தராது. யார் மீதாவது நீங்கள் அன்பாக இருந்தால் அவர்களுடன் இருக்கையில் அந்த உடனிருப்பை உணர்ந்து மகிழ்வீர்கள். இது எல்லோருக்கும் கிடைக்கின்ற ஒரு எளிய வாய்ப்பு. அவர்கள் அருகே இல்லாத போது அந்த அந்த அவர்களுடைய இன்மையும் உணர்ந்து மகிழ்வீர்கள். அன்பு என்ற பெயரால் நீங்கள் செய்ய முயல்வதெல்லாம் யாரோ ஒருவருடன் இரண்டர கலப்பதைத்தான் அன்பாக நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இது யாரோ ஒரு ஒருவருடன் கலப்பதற்கான இயக்கம் அல்ல, பிரபஞ்சத்துடன் கலப்பதற்கான இயக்கம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லையற்று போக வேண்டும் என்பதற்கான இயக்கம். உடலளவில் நீங்கள் யாருடனாவது நீங்கள் ஒன்றிட முடியுமா? யோசித்து பாருங்களேன். ஒரு வினாடி ஒன்றியது போல் தோன்றுகிறது, மறு வினாடியை பிரிந்து விடுகின்றீர்கள். எனவே எதனுடனாவது ஒன்றி போக நீங்கள் விரும்பினால் அது உடல் கடந்ததாக இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். தியானம் என்பதே இதற்குத்தான். உடலின் பிணைப்பையும் எல்லைகளையும் நீங்கள் தாண்டி செல்கையில் உடல் அதிரும், கண்ணீர் பெருகும். ஒருவர் அறிந்த எதனை விடவும் இந்த ஒருமையின் பரவச முன்னிறைவு தரக்கூடியது, அடுத்த பரிணாமத்தின் கொண்டு சேர்க்கக்கூடியது. பாருங்கள், இது எல்லையற்று போகக்கூடிய ஒரு மிக உயரிய தன்மை.
ஒருவர் அறிந்த எதனை விடவும் எந்த விஷயத்தை விடவும் இந்த பிணைதல் என்கின்ற எல்லையற்று போதல் என்கின்ற ஒரு தன்மையினால் நமக்குரிய உயரிய தன்மை, பரவசம், பேரானந்தம் நமக்குள் ஏற்பட்டு நிகழ்ந்து முழு நிறைவை தரக்கூடியதாக அமைகின்றது. ஆகவேதான் அது அடுத்த பரிமாணத்தில் நம்மை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த இறை நிகழ்வு. இது நமக்குள்ள நிகழக்கூடிய ஒரு உயரிய நிகழ்வாக இருக்கின்றது. அதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், நீங்கள் உங்களை இழக்க வேண்டும், கரைய வேண்டும், கலக்க வேண்டும். நான் என்கின்ற சரீர பாவனையின்றி நானை விடுத்து நாமை பெற வேண்டும். எம்மை உங்களுக்குள் இயக்க, இயங்க, உருவேற்றிக் கொள்ள இடைவெளி தர வேண்டும் என்று கூறுகின்றார் பகவான். இதற்குத்தான் பகவான் அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றார். சுய விழிப்புணர்வு போதனையும் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே உணர்ந்து தெளிந்து பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி உணர வேண்டும். முதலில் அதில் இருக்கின்ற அந்த சக்தி வாய்ந்த உயரிய பேராற்றலை, தன்மைகளை, பொதிந்திருக்கின்ற சத்திய உயர்வான அந்த அதிர்வை உணர்ந்து உட்புகுத்தி கொண்டு அகந்தையின்றி ஏற்றுக்கொண்டு அவ்வாறாக வாழ வேண்டும் என்கின்ற வைராகியத்தை மேற்கொண்டு வாழ்ந்தீர்களே ஆனால் அது கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு உயரிய பலனை நமக்கு வழங்கக்கூடிய தன்மையாகவே இருக்கின்றது பகவானுடைய உபதேச மொழிகள். ஆகவே பகவான் மேலும் கூறுகின்றார், உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வழியில் பதில் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை உணர்ந்து கொள்வீராக. உங்களுக்கான உதவியை ஒருவர் மூலம் யான் அனுப்பி வைக்கவும் தயங்க மாட்டேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி அவர்களுடைய இக்கட்டான நிலையிலும் கிடைக்கும். நான் எங்கும் நிறைந்து உள்ளேன் என்று கூறுகின்றார். அனைத்து உயிரிலும் கலந்துள்ளேன். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்து பாருங்கள். பளிச்சென்று உங்களுடைய மூளைக்கு உரைக்கின்ற மாதிரி நான் அங்கு இருப்பேன். வியாபித்து ஏதோ ஒன்றை அறிவுறுத்தி கொண்டே இருப்பேன் என்றும் இங்கே நமக்காக கூறுகின்றார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன். உங்களுடைய துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று எதிர்பார்க்காதீர்கள். நான் எந்த உருவத்தையும் உங்களுக்காக இருக்கக்கூடிய வகையில் இருக்கின்றேன். ஆகவே நான் இவ்வாறாகத்தான் வருவேன், அவ்வாறாகத்தான் வருவேன் என்று நீங்கள் நினைத்து ஏமாற வேண்டாம் என்று கூறுகின்றார். நான் கடுமையும் கண்டிப்பும் மிகுந்தவனாக துவக்கத்தில் தோன்றலாம், ஆயினும் என்னுடைய அன்பு லாபம் எதையும் எதிர்பார்க்காதது என்றும் கூறுகின்றார். பொறுமையாகவும் தைரியமாகவும் என்னிடம் உறவை தொடர்ந்தால் உங்களுக்கு மங்களங்கள் உண்டாகும் என்றும் கூறுகின்றார்.
ஆகவே பகவான் மேலும் கூறுகின்றார், துவாரகா மாயின் குழந்தைகளை எல்லா ஆபத்துகள் மற்றும் கவலைகளிலிருந்து நமது துவாரகா மாய் தடுத்து விளக்குகின்றாள். இந்த மசூதி மாயை அடக்கி ஆட்சி செய்யும் இது இந்த நிலையில் அம்பிகை, இங்கே உள்ள அம்பிகை மிகவும் கருணை உள்ளவள். அவள் எளிய பக்தர்களின் தூய் தாயாக இருக்கின்றாள். அவர்களை பேர ஆபத்திலிருந்து அவள் பாதுகாக்கின்றாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே முறை அமர்ந்தால் அவனது எல்லா கடினமான துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் முடிவடைந்து விடும் என்றும் அறிவுறுத்துகின்றார். அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகின்றனர் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். ஆகவே நாம் பகவான் கூறுகின்ற அனைத்து உபதேச மொழிகளையும் மிக ஆழமாக உள்வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது அதுவே பகவானுடைய அந்த பேராற்றல் மிகவும் சக்தி பெற்று நமக்காக நம்முடைய தேவைகளுக்காக இயங்குவதற்கும் நம் இயக்குவதற்கும் உரிய தன்மையாக தீர்வாக அமைகின்றது. நம்முடைய விசுவாசம் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையில் நாம் வைக்கின்ற அந்த பிணைப்பின் ஆழத்தில் மட்டுமே பகவானுடைய பேராற்றல் நமக்காக இயங்கக்கூடிய அந்த வழியை அமைத்து தருகின்றோம். ஆகவே நீங்கள் நன்றாக கவனித்து இதனை உள்வாங்குங்கள். பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கு நன்றி கூறி மேன்மேலும் பகவானோடு ஒன்றிருப்போம். எதிர்பார்ப்பின்றி பகவானை பூஜித்து மகிழ்வோம். இணக்கமாக பகவானிடம் உரையாடுவோம். நம்முடைய குழந்தைகளை போன்று, தாய் தகப்பனை போன்று, தாய் மணவனாக, பேரின்ப சகரமூர்த்தியாக உலகத்தை ஆளுகின்ற உயரிய ஆற்றல் வித்தகன், எதனையும் ஒரு கணத்தில் எண்ணி முடிக்கின்ற தருவாய்க்குள் வழங்கு வழங்கக்கூடிய வல்லவன் பேரின்ப சாகரமூர்த்தி. ஆதி மூலமே இங்கே குருவின் ஆற்றலாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்களை ஆராய்ந்து கொள்ளுங்கள். ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது என்பவர்களாகவே குருவை ஆராயாமல் உங்களை நாம் ஆராய்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை மேற்கொண்டு நம்மை பண்படுத்திக் கொள்கின்ற முயற்சி ஈடுபட வேண்டும். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கு நன்றி கூறி சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. மங்களம். நன்றி, வணக்கம்.
சாய் சா.